உறவுகளுக்கு வணக்கம். நம்ம வந்து ஒரு கிஃப்ட்டை வந்து அன்பாக்சிங் பண்ண போகிறோம். இந்த கிஃப்ட்டு பற்றி சொல்லணும் அப்படின்னா இது யார் கொடுத்தது அப்படின்னு முதல்ல சொல்லணும் இல்லை. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தகவல் பெறும் உரிமை சட்ட பயிற்சியாளர்களை உருவாக்கும் நோக்கத்திற்காக மதுரை மாவட்டம் ஜெஸ்ஸியில் வந்து ஒரு பயிற்சி வகுப்பு நடத்தினோம். அந்த பயிற்சி வகுப்பில் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து ஒரு தம்பி வந்து கலந்துக்கிட்டார். அவர் பேர் விஜயகுமார். அவர் அன்னையிலேருந்து வந்து நம்மளை ரொம்ப அவருக்கு பிடிக்கும். அவர் அந்த காலகட்டத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடமாக வந்து நம்ம கூட பயணிக்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர். தற்போது நாமக்கல் மாவட்ட ஆர்டிஐ செயற்பாட்டாளராக கூட அவர் இருக்கார். ரொம்ப சந்தோஷமான நிகழ்ச்சி. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா தகவல் பெறும் உரிமை சட்ட மாநாடு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆகஸ்ட் பத்தில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் நடைபெற இருக்குது. இதற்காக பார்த்திங்கன்னா வாலண்டியர் ஆலோசனை கூட்டம் வந்து நடத்தணும். ஃபஸ்ட்டு வாலண்டியர் ஆலோசனை கூட்டம் பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டம் சுரண்டையில் அண்ணன் நாகராஜன் ஏற்பாட்டில் அது நடந்தது. இந்த ரெண்டாவது வாலண்டியர்ஸ் கூட்டம் எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நேற்று கடந்த ஒன்பதாம் தேதி திருச்சியில் நடந்துச்சு. கிட்டத்தட்ட எழுபது பேர் வந்து வாலண்டியர்ஸ் வந்து அதில் நம்ம கலந்துக்கிட்டோம். அதில் இந்த திருச்சி நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு பண்ண சகோதரர் விஜயகுமார் அவர்கள். ஸோ அவர் தான் என்ன பண்ணார் அப்படின்னா, நான் நினைத்து பார்க்காத நேரத்தில் திடீர்னு வந்து லாஸ்ட்டில் பேசி முடிக்கும்போது அண்ணனுக்கு வந்து ரொம்ப நாளாக ஒரு கிஃப்ட்டு கொடுக்க நினச்சிக்கிட்டு இருக்கேன், அண்ணனுக்கு கிஃப்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து திடீர்னு ஒரு சர்ப்ரைஸ் வந்து பண்ணார். ஸோ அந்த கிஃப்ட்டு தான் இது. இதை அன்பாக்சிங் பண்ணி நம்ம பார்த்துடலாம். இதுக்கப்புறம் விஜி பேசுவார். விஜி வந்து பேசுவார். அங்கே என்ன பேசினாரோ அதை விஜி பேசுவார். அதை அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு இணைச்சிறேன். இப்போ விஜி கொடுத்த அந்த கிஃப்ட்டை வந்து நம்ம ஓப்பன் பண்ணிடலாம் வாங்க. என்ன அது கிஃப்ட்டில் வச்சுருக்காரு அப்படின்னா, திருச்சியில் வந்து ஃபேமஸான ஒரு கோவில் இது, திருச்சி மலைக்கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதைத்தான் வந்து விஜய் அவர்கள் கிஃப்ட் வழங்கியிருக்காங்க. திருச்சியில் வந்து அவர் மீட்டிங் ஏற்பாடு பண்ணனால திருச்சி வந்து நினைவாக இதை வச்சுக்கோங்க, திருச்சியிலே ஒரு பெரிய அடையாளம் இந்த மலைக்கோட்டை கோயில் தான் அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காரு. நன்றி விஜய், ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். மிக அற்புதமான ஒரு பரிசை வழங்கியதுக்கு நன்றி. விஜய் இப்போ வந்து பேசுவார்.
விஜய் வந்து பொதுவா நாமக்கல் மாவட்டத்துக்காரரு.
கவனிங்க, நாமக்கல் மாவட்டத்துல இருக்கிறாரு.
கவனிங்க ப்ளீஸ்.
அவருடைய பள்ளி கல்வியை வந்து எந்த நாட்டுல படிச்சீங்க? சின்ன கல்லூரி கல்லூரி ஸ்காட்லாந்துல தன்னுடைய கல்லூரி வாழ்க்கையை துவங்கினாரு. அங்கிருந்து சில பிரச்சனைகளாக வந்திருக்காரு. அவருடைய பர்சனல் லைஃப்ல நிறைய எங்களோட ஷேர் பண்ணியிருக்காரு. ஆஹ் இப்போ வந்து இந்த நம்ம உட்கார்ந்துருக்க இந்த இன்ஸ்டியூட்ல வந்து ஒரு என்ஜிஓக்காக பணியில இருக்கிறாரு. இவர் தான் இந்த நம்ம இந்த இடத்த நமக்கு வந்து அந்த நம்ம மாறி மாறி இருந்தார் இல்லையா, அவர் மூலியமா அவர் மூலியமா நமக்கு இந்த இடத்த இவர் வாங்கி கொடுத்து அவர் ஏற்பாடு செஞ்ச இடம் தான் இது.
பெரிய கிளாப் பண்ணுங்க தலைவர்.
இவரோட இணைஞ்சு என் அருமை தம்பி முருகானந்தமும் இங்க இருந்தாங்க. நமக்கு அருமையான உணவை வந்து பனானா லீஃப் மனோகரண்ணே வந்து நமக்கு அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல ரொம்ப எளிமையா அந்த இடத்துல நடந்திருக்கு. இந்த இடத்துல நடக்கிறதுக்கான ஒரே காரணம் அன்பு சகோதரர் விஜயகுமார் தான். அவருக்கு நன்றி தெரிவித்து அவருடைய கருத்தை நம்ம
ஓகே, ஸோ அனைவருக்கும் மாலை வணக்கம். ஓகே, ஸோ டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ வந்துட்டு ஓகே டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ வந்துட்டு நம்ம உலகத்துல வந்துட்டு எப்பயுமே பூகம்பம்லாம் வரும்ல, அதே மாதிரி சோலமான்னு ஒரு ஐலாண்ட், சோலமான்னா தனி மனிதன் சொல்லிட்டு அந்த வேர்டு இங்கிலீஷ், அந்த ஐலாண்ட்ல வந்துட்டு பூகம்பம் வருது, எர்த்குவேக் வருது.
இல்லை இல்லை அப்படியே இல்லை, பேசுங்க, பார்த்து பேசுங்க. ஐலாண்டா என்ன தீவா?
ஆயிரம் தீவு இருக்கு, ஓகேங்களா.
தீவு.
அந்த ஆயிரம் தீவுல அங்க பூகம்பம் வரப்போ நம்ம Common Man முருகேசன்னா ராமநாதபுரத்துல படுத்துக்கிட்டு அந்த யூடியூப் சேனல் அன்னைக்கு தான் ஓபன் பண்றாரு, ஓகேங்களா. டிசம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு அப்போ ஓபன் பண்றாரு.
எஸ், கரெக்ட்.
அதுக்கப்புறம் ஜனவரி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறாரு. சரித்திரத்தை மாற்றிய சதி ஒரு புக் புக்கு பத்தி ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு.
சதி வழக்கு
போட்டு முடிச்சுட்டு கரெக்டாக போன வருஷம் பிப்ரவரி இருபத்தி ஏழு அப்போ ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு அவருக்கு. ஸோ இன்னையோட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நாள் ஆயிருக்கு அண்ணன் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணி.
நான் கூட கவுண்டிங் பண்ணது இல்லப்பா.
போன வருஷம் பிப்ரவரி இருபத்தி ஏழு அப்போ வந்துட்டு பிப்ரவரி இருபத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு டேட் வரைக்கும் ஐம்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஒரு நாளைக்கு நூத்தி அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர், ஓகேங்களா. நல்லா கத்துக்கோங்க.
ஏய், கணக்கு எடுத்திருக்காருப்பா அவரு.
ஒரு நாளைக்கு நூத்தி அறுபத்தி மூணு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அவர் சேனல் ஓபன் பண்ணதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எண்பத்தாறு சப்ஸ்கிரைபர் வந்து அவர் இன்க்ரீஸ் பண்ணிருக்கு. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு நாளைக்கு ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு போட்டீங்கன்னா
அது நோட் பண்றாரு.
இதெல்லாம் எப்படி?
ஓகேங்களா. ஸோ எண்பத்தி எண்பத்தி ஏழு சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு நாளைக்கு வருது கால்குலேஷன்ஸ், ஓகேங்களா. ஸோ அண்ணன் வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து கூடிய விரைவில் அச்சீவ் பண்ணணும், வாழ்த்துக்கள் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேங்களா. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா செசி செசியில் வந்துட்டு நாங்கள் மீட் பண்ணோம். அப்போ வந்து ஒரு ப்ரோக்ராம் வச்சுருந்தோம். ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் வந்து அப்ரிஷியேட் பண்ணோம், யாரை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த தவிர்க்க முடியாமல் நான் வந்து அண்ணனுக்கு வந்துட்டு பேர் சொன்னேன், ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுக்குறேன்லாம் சொன்னேன், ஓகேங்களா தம்பி. ஸோ அதை அந்த கிஃப்ட் வந்துட்டு நான் இன்னைக்கு கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன் ஃபஸ்ட்டு.
ஆனா இந்த கிஃப்ட் எதுக்குன்னா வீடியோ போட சொல்லி.
ஓகே,
இல்ல, எப்படி வீடியோ வந்துட்டு நம்பிக்கையில தான் இருக்கிறேன்.
சொல்லிடுங்க, டைவர்ட் ஆகும்.
ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலாக நான் Common Man நான் முருகேசன் மூலியமாக தான் எனக்கு அக்கிம் அண்ணாவையும் தெரியும். அவரோட வீடியோஸ் எல்லாமே நான் சின்னதாக என்னோட பஞ்சாயத்து நான் ஆர்டிஐ போடுறேன். ஆர்டிஐ எல்லாமே செசியில் கற்றுக்கிட்ட த நல்லூர் வட்டம் தன்னாட்சி இந்த மாதிரிலாம். என்னோடது என்னன்னா என்னோட பஞ்சாயத்து ரிலேட்டட் மட்டும்தான் போடுவேன். எந்த ஒரு இது மாதிரி போய் ரொம்ப ப்ரெஷர் பண்ணி நிறையா நூறு மனு முந்நூறு மனு அப்படிலாம் போட மாட்டேன். நான் போட்டேன்னா கன்ஃபார்ம் ரிப்ளை கொடுப்பாங்க. அந்த வேலையை நடக்கிறதுக்கான விஷயங்கள் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ இந்த மாநாடு ரிலேட்டடாக வந்துட்டு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்ஸ் பண்ணுவேன். என்னோட ஒரே ஒரு விஷயம், நான் இம்ப்ளிமெண்ட் ஒரு எப்பயுமே என்னன்னா ஏதோ புதுசாக ஏதாவது பண்ணணும்னு நினைப்பேன் நான். இந்த மாநாடு சம்மந்தமாக வந்து கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் ஒரு மேல் ஆர் ஃபீமேல் ஒரு பர்சனை வச்சுட்டு ஒரு பைக் டிராவலை வந்துட்டு பண்ணிட்டு அதை பிளாகராக வந்துட்டு இந்த ஆறு மாதத்துக்கு பண்ணணும்னு நான் நான் போக மாட்டேன், இன்னொரு பர்சன் அதை பண்ணுவாங்க.
ஏய்
நம்மளுடைய மாநாடோட அந்த லோகோ இதெல்லாம் கட்டி வச்சுட்டு கன்னியாகுமரி டு காஷ்மீர், ஓகேங்களா?
ஆத்தி
எல்லா விஷயத்துமே அந்த வீடியோவில் வந்துட்டு அண்ணா யூடியூப் சேனல் அது வரும். எல்லாமே நான் அனுப்புறேன். அவரோட விருப்பப்பட்டு அவர் போடலாம், ஓகேங்களா?
அதான் போடுமா போடுமா
ஸோ
தலைவா கண்டிப்பா போட்டு.
போடுமா.
ஓகேங்களா? ஸோ அது வந்து என்னன்னா அது எப்படின்னா ஒரு சின்ன என்னோட இன்ஸ்பிரேஷன் தான். எப்போ நீங்கள் அது வந்து ஒருத்தர் ட்ராவல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த விஷயம் வந்து அந்த யூடியூபே வந்துட்டு உங்களுக்கு அது சஜஷன்ஸ் நிறைய பேர்த்துக்கு கொடுக்கும். கொடுக்குறப்ப வந்து அது நிறைய பேர்த்துக்கு தெரிய ஆரம்பிக்கும், எங்கெங்க எங்கெங்க பண்ணணும்னா அதில் சின்ன சின்ன மாடிஃபிகேஷன் இம்ப்ளிமெண்ட்ஸ் புதுசாக என்ன பண்ணலாங்கிறது என்னோட ஒரு விஷயம். மற்றபடி என்னோட சப்போர்ட் என்ன இருக்குமோ அந்த விஷயங்கள் நான் பண்ணுவேன்.
சிறப்பு சிறப்பு.